வணக்கம். மீடியா செவன் செய்திகள். கோவை மாநகர் மாவட்ட திமுக நாற்பத்தி எட்டாவது வார்டு சார்பாக நடைபெற்ற பொங்கல் விழா அன்று கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ பரிசுகளை வழங்கினார். கோவை மாநகர் மாவட்டம் கணபதி பகுதி நாற்பத்தி எட்டாவது வார்டு சார்பில் நடைபெற்ற தமிழ் புத்தாண்டு தமிழர் திருநாள் பொங்கல் விழா அன்று கோலப்போட்டி நடத்தினர். அதில் வெற்றி பெற்ற பெண்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி கணபதி பகுதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கணபதி பகுதி செயலாளர் கோவை லோகு வரவேற்புரையில் நாற்பத்தி எட்டாவது வார்டு செயலாளர் என் பி செல்வமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் எம்எல்ஏ பொதுமக்களுக்கு பரிசு பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் ஆர். நந்தகுமார், கழக சட்டத்துறை இணைச் செயலாளர் வழக்கறிஞர் கே எம் தண்டபாணி, மீனா லோகு, தமிழ்மறை, வைரமுருகன், வழக்கறிஞர் விஜயராகவன், ஆர் கே சுரேஷ், வழக்கறிஞர் அன்புச்செழியன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அதிமுக தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தமிழகத்திலே அன்றைக்கு அதிமுக ஆட்சியை பிடித்தது. இதை இந்த தொகுதியில் எடுத்துட்டீங்கன்னா இந்த தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிட்ட சகோதரி மீனா லோகநாதன் அவர்கள் குறைந்த வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி வாய்ப்பினை இழந்தார். கிட்டத்தட்ட இருபது தொகுதிக்கு மேல பார்த்தீங்கன்னா நூறு ஓட்டு, இருநூறு ஓட்டு, நானூறு ஓட்டு வித்தியாசத்துல தான் பல இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பை இழந்தது. அப்படி வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கூட இன்றைக்கு கழக தலைவராக பொறுப்பினை ஏற்றுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அன்பு தளபதி, தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் சுட்டிக்காட்டுவதைப் போல தமிழகத்திலே மட்டுமல்ல உலகத்திலே எந்த மூலை முடுக்குகளில் தமிழன் தாக்கப்பட்டாலும் தமிழர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டாலும் அதற்காக இரவென்றும் பகலென்றும் பாராமல் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு தலைவன், அனைத்து தரப்பு மக்களாலும் அவர்தான் இனி தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக வர வேண்டும் என்று பேசப்படுகின்ற ஒரே தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான். அப்படிப்பட்ட எங்களுடைய தலைவருடைய தலைமையிலே அநீதியாக அவலமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எடுபிடி அரசான எடப்பாடி பழனிசாமியுடைய அரசை வீழ்த்துவதற்காக மத்திய மத்தியிலே இன்றைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு கூஜா தூக்குகின்ற இந்த ஆட்சியை வீழ்த்துவதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெகு விரைவில் இங்கு பேசியவர்கள் சுட்டிக்காட்டினார்கள், இன்னொரு மூன்று மாத காலத்திற்குள்ளாக இந்திய பாராளுமன்றத்திற்கு தேர்தல் நடக்கப் போகுது.
இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல் நடைபெற்ற நேரத்தில் இதே நம்முடைய கோவை மாநகரத்தில் அன்றைக்கு பிரச்சாரத்திற்காக வந்த மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு வாக்குறுதிகளை அள்ளி வீசினார். நான் வந்த கோவை மாவட்டத்தை தொழில் துறையை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்வேன் என்று சொன்னார். ஆனால் அழைச்சிட்டு போனார் கேட்டால் கிடையாது. இன்றைக்கு கோவை கோவை எடுத்துக்கொண்டால் ஒரு காலத்திலே தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டர், மிகச்சிறந்த தொழில் நகரமாக விளங்கிய இந்த கோவை மாநகரம் இன்றைக்கு தொழில்துறையிலே மிகவும் பின்தங்கி போயிருக்கிறது. கோயம்புத்தூர்ல தான் பம்பு செட்டு மோட்டார் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கிறது. வெக்கிரைண்டருக்கு உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை இருக்கிறது. அதே போல விவசாய பொருள்களுக்கு உபயோகப்படுத்துகிற பல்வேறு அந்த மிஷினரிஸுக்கு வந்து உப உபகரணங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் கோயம்புத்தூர்ல தான் இருக்குது. எல்லாமே வார்ப்பட தொழில்.